Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நம்ம கிவ் அவே கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும், ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்கனாலே நீங்கள் கிவ் அவே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். 30 இன்ச்சஸ் லாங் செயினில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கஜலட்சுமி dollar chain பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது கஜலட்சுமி dollar chain. கீழே உங்களுக்கு ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயின் லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ். ஸோ நியூ டிசைனில் பட்டை டிசைன் செயின்ஸ் வரும், ரிங் டிசைன் செயின் வரும், 30 இன்ச்சஸ் லென்த்து. இந்த கஜலட்சுமி டாலர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1649 மட்டுமே. உங்களுக்கு பெரிய சைஸ் கஜலட்சுமி டாலர் ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ நம்ம லைட்டிங் எந்த செட்டுமே இல்லாமல் உங்களுக்கு நேச்சுரல் கலரில் என்ன கலர் இருக்கோ ஸோ அந்த கலரில் தான் உங்களுக்கு வீடியோவுமே நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ப்ராடக்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். ஸோ நீங்கள் வியர் பண்ணும்போதுமே உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இன்ச்சிங் எதுவுமே வராது. ஸோ உங்களுக்கு ரியல் கோல்டு யூஸ் பண்ணுற சேம் ஃபீல் இருக்கும். இது ஃபுல்லுமே உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சங்கு டிசைனில் இருக்க டாலர் செயின் பார்க்க போகிறோம். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கிறதுக்காக இந்த டிசைன் வந்துட்டு ஓப்பன் டிசைனாக இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே ஓப்பன் டிசைன் இருக்கும். ஸோ செயின்மே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வரும். Kerala design chain, heart in designs வரும். ஸோ டாலரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட் வரும். ப்ளஸ் உங்களுக்கு சங்கு டிசைனில் சென்ட்ரல் லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் எல்லாமே போக ஜஸ்ட் உங்களுக்கு 1199 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ டாலர் செயின் ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் கலர் இருக்கும். ஸோ செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். இந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only, no cash on delivery. So உங்களுக்கு ஃபுல்லுமே impone design dollar chain collections. Next பார்க்க போகிற எந்த டிசைன் டாலர் செயின்ஸுமே உங்களுக்கு பெரிய சைஸில் இருக்க ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் dollar chain. டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்குது டாலர். உங்களுக்கு கீழே ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே closed type. So chain design பார்த்திங்கன்னா ரிங் டைப்பில் இருக்க நியூ டிசைன் செயின் வரும். ஸோ 30 இன்ச்சஸ் செயின் லென்த்து. உங்களுக்கு டாலர் ஃபுல்லுமே ஐம்பொன் dollar chain. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1360 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலர் வியர் யூஸ் பண்ணாலுமே 6 மந்த் வரைக்குமே கேரண்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் இருக்க ஒரு dollar chain collection. We dollar டிசைனில் இருக்க ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன். இந்த டாலர் செயினில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஐம்பொன் டாலர் செயின். கீழே உங்களுக்கு சிங்கிள் ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். நீங்கள் எந்த டாலர் செயின்ஸை வியர் பண்ணும்போது real gold dollar chain feel இருக்கும். ஸோ 30 இன்ச்சஸ் செயின் லென்த்து வரும். செயின் டிசைன்ஸுமே உங்களுக்கு கேரளா டிசைன் செயின்ஸ் வரும். எஸ் டைப்பில் இருக்க கேரளா டிசைன் செயின். உங்களுக்கு டாலர் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் சென்டரில் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்கும். பிங்க் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன். கீழே உங்களுக்கு மேங்கோ டிசைன் இருக்க மாதிரி இருக்கிறதுல உங்களுக்கு ரூபி ஸ்டோன் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஐம்பொன் டாலர் செயினோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு 1499 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க நியூ டிசைன் டாலர். உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். கீழே சிங்கிள் ஹேங்கிங் வரும். இந்த டாலர் செயினில் ஸ்பெஷாலிட்டியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் கலர் ஸ்டோன்ஸ் வந்துட்டு பெரிய சைஸ் இருக்கும். ஸோ இந்த இதிலே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ டாலர் பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ சென்டரில் இருக்க டிசைன் ஸ்டோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு dark blue colour stones fit பண்ண மாதிரி இருக்க இந்த டிசைன் டாலர் செயினோட ப்ரைஸ் 1249 மட்டுமே. பேக் சைட் ஃபுல்லுமே உங்களுக்கு க்ளோஸ்டு டைப் வரும். செயின் லென்த்துமே ரிங் டிசைனில் இருக்க 30 இன்ச்சஸ் செயின் டிசைன். ஸோ இந்த 30 இன்ச்சஸ் செட் டாலர் செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு 1249 ஒன்லி. ஸோ இந்த டிசைன் டாலர்லேயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரையுமே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கிவ்அவே கண்டக்ட் பண்ணுறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், சேனலுக்கு லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு உங்களோட லைக் நம்பருமே போட்டிங்கன்னா கிவ்அவேல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த தாமரை டிசைன் டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. லைட் வெயிட் பிக் சைஸில் இருக்க ஒரு தாமரை டாலர் செயின். ஸோ இது ஃபுல்லுமே உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். இப்போ டாலர் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமரை டிசைன் டாலர், கீழே சிங்கிள் ஹேங்கிங் வரும். ஸோ உங்களுக்கு சென்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்கும். செயின் லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸில் கேரளா டிசைன் செயின் லீஃப் டிசைனில் இருக்க தாமரை டாலர் செயின். இந்த dollar chain back side ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். உங்களுக்கு லைட் வெயிட் இருக்கும், பட் கிராண்ட் லுக் இருக்கும். இந்த impone டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 1749 ஒன்லி. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் டாலருமே உங்களுக்கு ஃபுல்லுமே ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க, ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்க dollar chain collections. 30 inches chain length வரும். சென்டரில் இருக்க ஸ்டோன்ஸ் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் இருக்க மாதிரி பிக் சைஸ் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே செயின் லென்த் வந்துட்டு க்ளோஸ்டு டைப் இருக்கும். ஸோ இந்த டாலர்ஸ்லேயே ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் இருக்க ஸ்டோன்ஸ் வந்துட்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டாலரில் வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. செயின்ஸுமே உங்களுக்கு கேரளா டிசைன் செயினில் லீஃப் டிசைன் வரும். இந்த டாலர் செயினோட ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1190 மட்டுமே. 30 இன்ச்சஸில் இருக்க லாங் dollar- chain. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லுமே உங்களுக்கு impone dollar chain collections. Next பார்க்க போகிற டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு கலசம் இருக்க டிசைன் dollar- chain. ஸோ கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் டாலர். ஸோ டாலரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா சென்டரில் உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஒரு கலசம் பேட்டர்ன் டாலர், impone dollar chain. Chain லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரும். ஸோ இந்த டாலரில் பார்த்திங்கன்னா அவுட்லைன் ஃபுல்லுமே ஃப்ளவர் பேட்டர்னில் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். சென்டரில் பார்த்திங்கன்னா கலசம் மட்டும் உங்களுக்கு ஹைலைட்டிங்காக இருக்குது. Ruby with green colour stones fit பண்ணியிருக்கும். செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸ் கேரளா டிசைன் செயினில் ஹார்டின் டிசைன் ஷேப் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1299 மட்டுமே, 1299. டாலரோட பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டாலர் செயின்ஸுமே ஃபுல்லு உங்களுக்கு impone கலெக்ஷன்ஸ்னால வியர் பண்ணும்போது ரியல் கோல்டு லுக் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்மால் சைஸ் டாலர் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிக் சைஸில் இருக்க டாலர் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வி பேட்டர்னில் இருக்க ஒரு dollar chain collections பார்க்க போகிறோம். இந்த டாலர் செயினுக்குமே செயின் லென்த் 30 இன்ச்சஸ் வரும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ நீங்கள் வியர் பண்ணும்போது ரியல் கோல்டு லுக் இருக்கும். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. தாமரை டிசைன் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த டாலர் டிசைன். செயின் லென்த்து வந்துட்டு உங்களுக்கு 30 இன்ச்சஸில் பால் டிசைன் செயின்ஸ் வரும்.
ஸோ டாலர் ஃபுல்லுமே உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி கீழே சிங்கிள் ஹேங்கிங்ஸ் இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 1199 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது we design டாலர்லேயே ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் dollar chain பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாலரில் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன், ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஐம்பொன் டாலர். பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். ஸோ செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸில் கேரளா டிசைன் செயின்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த V design flower type dollar செயினோட price பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1149 ஒன்லி. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பை பண்ணவங்க நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்கமிங் ரீல்ஸில் வந்துட்டு அதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலுமே உங்களோட சஜஷன்ஸை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you for வாட்சிங்.